Hello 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 வாலி மொய் நான் கொஞ்சம் ஏத்துக்கினேன். ஹலோ, தமிழகத்திலே பரபரப்பு. பெரியார் அருகே முந்திரி கொட்டையை கடித்து, மந்திரி கொட்டையை கடித்து வாலிபர், முந்திரி கொட்டை தான் பாலோடு அது வந்துட்டேன். இரண்டு பன்னிக்குட்டிகள் நேருக்கு நேரம் மோதி பெரியாரில் ஒரு கண்டனர் லாரியும் ஒரு ட்ரெயினும் சாஞ்சது.
ஏன்னு சொல்றிய?
ஏய் மூடுறா, எங்கடா இங்க இருந்த நல்ல இவன் எடசு படுவாசியான் தன்னே நான் நானே நானே நன்னே நன்னே நானே
படியே செய்யாதே நானே.
பச்சரிசி பல்வரச நாங்க மத்த நாளா நாத்த நட்டான் தன்னே நான் நானே நானே நன்னே நன்னே நானே.
ஏ நன்னே நன்னே நானே நன்னே
இந்த டேலே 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 டேய் தம்பி சூத்து ஊத்தி.
ஆனா என்னடா பண்ற?
ஆனா ஒல்லியா இருக்கவே இந்த போண்டா முண்டையை அடிச்சிட்டானடா.
சண்டை போட்டுக்கிறாங்களோ?
டேய் எலக்காயா எலரசி நல்ல எலசு வடுவாசியா தன்னே நான் கொடுத்தன நானே நானே நன்னே நன்னே நானே.
நானே நன்னே நன்னே தன்னை நானே.
ஏ பச்சரிசி பல்வரச நாங்க 10 நாளா யாரே நொப்ப முண்டை. டேய் இவங்க நாடகத்தை கருத்து போறாங்க ஓலைய. ஆமா, ரெண்டு பேரும் ராணுவத்துல இருந்தவங்க சுட்டுக்குறாங்க. டேய் கொஞ்சம் சேவ் பண்ணி. அவன் பாவ எலும்பு மாதிரி இருக்கேன், ஒன்னே அஷ்டம் ப்ரோ. அந்த அவ்வளவுதான், உசுப்பேத்தி விட்டேன். இந்த பெரிய லெவல்ல இந்த சண்டையை பெரிய ஆள் வரைக்கும் நீங்க கொண்டு போகணும்.
ஐயோ மொளப்படி விழுக போகுது.
நல்லா பரிச்சு எழுதணும்ப்பா. இதத்தையும் வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்களாடா. தம்பி கிண்ணி கோழி மண்டை.
ஏன் கெட்ட வார்த்தை பேசிக்கிறாங்கடா?
ஹலோ ஹலோ, டேய் இந்த வந்துச்சுடா. சூப்பர் மாடு, சுத்து மாடு, ஒரு அண்டா.
ஏ அர்னால்டு, ஏ அர்னால்டு, அர்னால்டு.
சூப்பர் சூப்பர், நொறுக்குது நொறுக்குது. காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார் 2 மினிட். காளையா காளையர்களா? அதான் உக்காம எங்க அண்ணன் அருணாள்டா. ஆமா, நீ அடிச்ச அடியில ஊமச்சி உலகத்துல 7 பஸ் நின்றுச்சு. நீ இங்கிட்டு வாப்பா, துண்டு கதுக்கு வேமா கொட்டையை பிடிப்பாங்க.
பின்னாடி படுத்திருக்க பையன் மண்டையில விழுந்துருச்சு போல.
அட சண்டாளைங்களை சண்டை போட்டது இவன், நீ யார போய் அடிச்ச?
அவன் மூஞ்சில குத்தி அவன் கீழே கிடக்குறான் பாரு. ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
சண்டை ஓட்டவன் இவன் அவனு.
சண்டை போடுன விட்டுட்டு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஒரு அடி கன்னத்துல விழுந்துருச்சு.
இதாண்டா கூட்டத்துல செருப்பு போட்டு ஒருத்தன் எறிவாங்க. கிரகம் முடிச்சு எவன் நிக்கிறான்னு அவன் தலையில சட்டார்னு அடிக்க.
பத்தியா, நொண்டி திங்கிறது ஒருத்தன், நோண்டி திங்கிறது ஒருத்தன், என்ன மாதிரி.
எங்க ஐயா அப்படித்தான் கோடாங்க இருக்கும்போது திருப்பத்தூர்ல போய் விபூதி போட போனவர்.
சரி.
எங்க பெரியப்பா ஒரு ரூம்ல படுத்து கிடந்தாரு, பெரியம்மா ஒரு ரூம்ல படுத்து கிடந்தார். எங்க ஐயா பெரியப்பா போய் விபூதியை போட்டு சாட்டை கிட்ட அடி உரிச்சு எடுத்துட்டார்.
ஐயே,
அப்ப எங்க பெரியப்பா வந்து என்கிட்ட சொன்னார், எதுக்கு ராதா ஐயா என்னையே அடிச்சாரு?
என்ன சொன்னாரு?
இல்லப்பா உனக்கு தேவை முடியலன்னு சொன்னேன். ஏன்டா முண்டை உன் பெரியம்மாக்கு தாண்டா முடியல, அவர் குளிர்ல படுத்து கிடந்தவர்.
அட பாவத்தை.
வண்டியூர் கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகு, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழக.
ஏய்,
வண்டி ஒரு கம்மாக்குள்ளே, வண்டி ஒரு கம்மாக்குள்ளே வண்டியாக போகாதடி, வண்டி முடி கோயில் இருக்கு கட்டண கட்டணே.
என்ன ஆடி என்ன கட்டுப்பிடிச்சு என்ன செய்ய, புருஷன் காலில் வந்து கூட்டு போயிடுவாங்க.
ஏன் அப்புறம் உன் கூட கிளம்பி வர சொல்றியா? என்ன கூட்டு கொண்டு போய் வச்சு தீனி போட முடியுமா? முடியுமா?
உனக்கு நீ கூறக்காரனே பயப்படுவேன்.
எதுக்கு ஏன் எனக்கு பயப்படுறியா?
நான் நீச்ச தண்ணி குடிச்சிட்டு லேசா மணல்ல ஒண்ணுக்குற ஆளு உனக்கு எறும்பு கடிச்சாப்புலதான் இருக்கும்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆனா அதெல்லாம் அந்த காலத்துல நீ 10 வருஷத்துக்கு முன்னாடி என் தமிழ நான் சொன்னா கூட சுணங்கி படுப்பேன்.
ஆளுகளை பாருங்க, ஆளுகளை. ம் ம்
இப்ப கிடையாது. இப்ப எல்லாம் முதல்வருக்கு போகும்போதே ஒருத்தன் பண்ணியிருக்கேன்.
என்ன பண்ணிருக்க?
முதல்வருக்கு போய் பொண்டாட்டி பால் கொடுத்துருக்கு, பாலை குடிச்சு விட்டு பழத்தை நீ சாப்பிடு இந்த வர்றேன்னு சொல்லிட்டு கக்கூசில் போய் தமிழ் செக்ஸ் விடியான்னு இருக்கேன்.
டுபுக்
இந்த புள்ள மிரண்டு அப்பன் ஆத்தோட டாட்டாஜில் ஏறி போயிடுச்சு. எப்படி வீடியோ பாக்குறேன், எப்படி விதவிதமா செய்வான்பா, அதுக்குள்ள இவனுக்கு ஒரு செய்வனை வைக்கணும்பான்னு.
பண்ணிட்டா.
ஆனால் என் தமிழன் கட்டுன மனையை தவிர மாற்று பெண்களை சகோதரியாக நினைக்கக்கூடிய வல்லவன் படைத்து வந்தார் என் தமிழன்.
யாரு? ஏயா நீ வேற, நீ எந்த காலத்துல இருக்கீங்க? இப்ப எல்லாம் பச்சை புள்ள கூட பார்க்காம கெடுக்கிறீங்க. நீங்க எல்லாம் ஆம்பளையா முத? இதுக்கு பதில் சொல்லு.
எதுவுமே புரிஞ்சு பேசணும். கள்ளிச்சேரி MKR பேசி இது வரைக்கும் எந்த பொம்பளையும் தப்பிச்சு போனது கிடையாது.
ஏன் என்ன பண்ணுவீங்க நீங்க?
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லுவேன்.
என்ன விளக்கம் சொல்லுவீங்க?
ஒருத்தன் செய்யற தப்புனால் ஒட்டுமொத்த தமிழகம் குற்றவாளி அல்ல சொல்லணும்.
செய்யறவன ஆம்பளை தானே.
ஒரு சிலர் தான் சொல்லணும், 50 பேரும் சொல்லக்கூடாது. வீடு தீப்பிடிச்சு எரியும் போது ஒரு மாணவன் செய்தான்.
என்ன செய்தார்?
ஒரு கல்லூரியிலே தீப்பற்றி எரியும் பொழுது ஒரே மாணவன் 33 மாணவிகளை காப்பாத்தினான். அது வீரம் இல்லையா? கைதட்டலாம்.
சிலிண்டர் போட வந்தவன் பொம்பளை பிள்ளைய கெடுக்கிறானே, அது வீரமா?
நீ என்ன மைத்திரன் ஓத்தா ஓச சுருவ சொல்ற?
நாங்க சொருக சொன்னா நீ சொருகுவியா?
ஓச சுருவ சொல்லும் போது லேசா உடனே சுருவத்தான் செய்வான்.
நீ சொருகுற வரைக்கும் என் கையில புளியங்க பறிச்சிருக்குமா? நானா இருந்த வாய்
ஓச சுருக தெரியாத கீரை முண்டைக்கு எதுக்கு நீ ஓத்தா சிலிண்டர்?
தலைவா
பொறுத்து போக மாட்டேன்.
சரி, எம்கேஆருக்கு ரெண்டு ஓனம் இருக்கு.
இதைத்தான் பொறுத்துக்க மாட்டேங்க. அடேங்கப்பா, உனக்கு மட்டும் இல்ல, ஏன் எனக்கு அப்படி தாயா?
யாரையும் தூக்கி நிப்பாட்டுமே அழிச்சுட்டு போயிருவேன். முதல்ல பேசுவான், பேசு.
நீ அப்படித்தான், நானும் அப்படி தாயா இருப்பேன். உனக்கு என்ன ஆளுகளை பாருங்க.
பாதானே ஓசை எங்கனே சொருவாங்க?
மூக்குல
நொபத்த இதுல சொல்லுவாங்க. சிலிண்டர் இந்த சிவப்பு லாங் ஓசுந்த பெண்டு நோத்தவன் செவரொட்டி 250 மாடி தாயம் அம்மா.
சிவப்புலாங்க.
வாடா ஒரு 12 கோத்தா
ஏன் ரெண்டு பேரும் நோத்தா
வாடா.
பேசு.
ஏய்
உலகத்திலே என் தமிழ ஆம்பளை ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எத்தனை பேர் குரலை கொடுத்தாலும் இந்த MKR விட மாட்டேன்.
ஓ
கைதட்டலாம். பணியாரம் மாவ கரைச்சு பணியாரம் சொல்ற பொம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா
என்னது?
உன் பணியார குழிய பரற்ற ஆம்பளை
இங்க வாயா. முத தண்ணி அடிச்சுட்டு ஒண்ணுமே செய்ய தெரியாம இருக்கிற உனக்கே இவ்வளவு ரப்பு இருந்தா எனக்கு எப்படி ரப்பு இருக்கும்?
தண்ணி அடிச்சுட்டு உன்னை செய்யல, தண்ணி அடிச்சாதான்
என்ன செய்யல?
லிப்டப்பா லிப்டப்பா வருதுடி மொத்தம் சோப்டப்பா.
சோப்பு டப்பா,
Come here class.
Soap டப்பான்னுகிட்டு இருக்க.
விதவிதமா
ஆனா நான்லாம் ஒரு விஷயம் சொல்லவா?
சோப்பு சிப்பு கண்ணாடி
என்ன ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க?
விதவிதமா ஆட்டுக்கறி வாங்கலாம்.
விதவிதமா கப்ளிங் ஓசை எடுக்கலாம்.
சாபாஸ்ரா தூமிய குடிக்குமேனே. அப்படி வாடா. அச்சா
மாடு சுத்து மாடு,
ஓ
காலம் மாடு வாடியிலே தவம் போது 4 பேர்த்த தூக்கி போடும்.
பசு மாடு தண்ணியை தெளிச்சா மாடுவை எழுதி தர
ஏய் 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 யோ யோ இரு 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 இரு.
MKR பயலுங்க.
ஏய் ஏய்
சம்பாரிச்ச என் கோட்டையப்பா.
கோட்டையை பாரு, இங்க வாயா முத. டேயா, காளை மாடு வரணும் கூட பசு மாடு நாங்க இருந்தாதான் காளை மாடு வெளியில வர முடியும், இல்லைன்னா வர முடியுமா?
நீ சொல்லும் போதுதான்
காளை மாடு மூக்குமா
என்ன முக்குமாவா? என்ன முக்குமா நக்குமா?
அங்கே உணர்ச்சி ஏத்துவது
வடை மாடு, உணர்ச்சியை ஏத்துவது பொட்டை மாடு, தவுவது கொட்டை மாடு.
வடமாடா? ஏங்க ஏ இங்க ஏங்க இங்க வாங்களே. என்ன சத்தம் அங்கே கேக்குது?
பூரா
ஐயோ, என்ன சத்தம்? எல்லாம் அமைதியா இருங்க முத, ஒண்ணுமே பேசுற கேட்க மாட்டேங்குது.
பேசுங்க.
பேசியா?
ஆண்கள் சிறந்தவர்கள் என்று சொல்லிவிட்டேன்.
நான் பெண்கள் தான்.
பட்டிமன்ற நடுவர்களே, உலகத்திலே வேர்வை சிந்தி ரத்தம் சென்றி பிறர் காசுக்கு ஆசைப்படாமல் குடும்பத்தை காப்பாற்றி எத்தனை தீய வழக்கம் செய்தாலும் குடும்பத்தை எல்லளவு விடாமல் விட்டுக் கொடுக்காம வாழ வந்தான் ஆம்பளை ஆம்பளை என்று உயர்வாக முடிக்கிறேன் பட்டிமன்றத்தை.
ஏய் அதேதான் நானும் சொல்றேன். ஆம்பளைக்கு நிகரா பொம்பளை நாங்களும் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு பெட்ரோல் பங்க் எடுத்துக்கோங்க, அங்கேயும் நாங்க தான் வேலை பார்க்கறோம். கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், பஸ் முதல் கொண்டு பொம்பளை ஓட்டுறோம். அந்த அளவுக்கு பிறகு இருக்கு. நீங்க என்னையா பண்ணிருவீங்க பெருசா? நீங்க பண்ற எல்லாத்தையும் நாங்க பண்ணுவோம். நாங்க பண்றது உங்களால பண்ண முடியுமா?
ஏன் பண்ணுவ?
உன்னால புள்ள பக்க முடியுமா?
Very good, very good, very good.
முடியுமா?
நல்ல கொஸ்டின்.
பெத்துக்காமி.
படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
யாரு?
அடங்கொம்மா
அவங்க அம்மா.
ஆரம்மா.
ஆக நல்லா பெட்டிக்காரன் நல்லா காமெடி பண்றான். உனக்கு விஜய் டிவில வாய்ப்பு இருக்குடா.
எதுக்குப்பா?
பிரம்மா கொத்தாங்க அம்மா.
ஏன் எங்க அம்மா அம்மான்னு சொல்லாத.
Nice coupling.
யார்ட்டு?
படைப்புக்கு அதிபதி பிரம்மா.
ம்
போடாங்கொம்மா.
இருடா சும்மா. படைப்புக்கு அதிபதி பிரம்மா. பிரம்மன் நினைத்தார், ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடம்புடைய அத்தனை உறுப்புகளையும் சரிசமமாக வைத்து விட்டால்
ம்
கப்ளிங் ஓஸ், கப்ளிங் ஓஸ்.
ஏலம் 200, ஏலம் 300 இருடா படைத்தனி பையனே.
ஏய்யா, ஏன் எல்லாருக்கும் சரியா வச்சா என்னத்துக்காருது?
அதனாலதான் படைப்புக்கு.